பல நாட்களாக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்கள் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பதில் கிடைக்கிறது நீங்கள் கேட்கிறீர்கள். நிறைய சாட்சி, நிறைய ஊழியக்காரங்க கூட சொல்றாங்க. ஆனால் நீங்கள் அதே காரியத்துக்கு தான் ஜெபம் பண்றீங்க. அது என்ன வேணாலும் இருக்கட்டுமே, உலக பிரகாரமான ஆசீர்வாதமாக கூட இருக்கட்டுமே, என் பிள்ளை பேரா கூட இருக்கட்டுமே, அல்லது ஏதோ ஒரு வழக்குக்காக வாதுக்காக எதுக்கு நீங்க ஜெபம் பண்றீங்க? உலக பிரகாரமா இல்ல ஆவிக்குரிய விதத்துல கூட வச்சுக்கோங்களேன், கீழானவைகள் இல்ல மேலானவைகளுக்கு நீங்க ஜெபம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு அந்த ஜெபம் அவங்க வந்து சொல்லுவாங்க, நம்மகிட்ட சாட்சி சொல்லுவாங்க, நாங்க இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணோம், ஆண்டவர் எங்களுக்கு பதில் தந்தார். ஆனால் அதே காரியத்துக்கு ஜெபிக்கிற நமக்கு அந்த பதில் வரவில்லை. பல நேரங்களில் நமக்கு இது சந்தேகமா இருக்கு. ஒரு இடத்துல நம்ம ஃபெட்டப் ஆயிடுறோம். நம்ம ஜெபம் பண்ணாலாம் ஒன்றும் பதில் கிடைக்காதுங்க, நம்மளும் ஜெபம் பண்ணி பார்த்துட்டோம், இதுக்கு மேல பதில் கிடைக்காது. ஆனால் அதே பிரேயரை இன்னொருத்தர் செய்யும் போது அவர்களுக்கு கிடைத்திருக்கிறதே. இன்னைக்கும் சாட்சி சொல்றாங்களே, என்ன அப்படின்னா உங்க பிரேயர் எதிலிருந்து வருகிறது, அதனுடைய அதோடு கூட நீங்கள் எந்த அளவுக்கு ஒன்றி போய் இருக்கிறீர்கள். கிடைச்சாலும் பரவாயில்ல, கிடைக்காவிட்டாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு சிலர் கேட்குறாங்கன்னு ஜெபம் பண்ணுவாங்க. நான் இப்போ ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு தெரியும். நிறைய ஊழியர் இடத்துல நீங்க போய் ஜெபிக்க போறீங்க இல்லையா, நிறைய ஊழியர்கிட்ட போறீங்க. அப்படி ஊழியர்கள்ட்ட நீங்கள் போகும்போது ஒரு சில ஊழியர்களுடைய அதற்கு நீங்க சொல்ற ஜெப குறிப்புக்கு அவங்க ஜெபம் பண்ற விதத்துக்கும் மற்றவர்கள் ஜெபம் பண்ற ஜெபத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும். சிலர் நீங்கள் சொல்லுகிறதை அப்படியே எடுத்துக்கொண்டு தங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அந்த பிரச்சனையை தன் பிரச்சனையா எடுத்துக்கிட்டு அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. நான் போன வாரம் கூட ஒரு விஷயத்துக்காக ஒருத்தர் என்னை சந்தித்தார்கள். அப்பொழுது அந்த தாயார் சொன்னதான ஒரு சாட்சி, அவர்களுக்கு ரெண்டு பிள்ளை இறந்து போய்விட்டது. இப்பொழுது அவர்களுக்கு பிள்ளையே கிடையாது. அடுத்து அவர்கள் ஒரு ஊழியக்காரரை சந்திக்க போகிறார்கள். அந்த ஊழியக்காரர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே கஷ்டம். அவர்கிட்ட கேட்குறாங்க, அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு. போறாங்க. அவர் இவங்களை பார்த்த உடனே, இந்த அம்மா முகத்தில் இருக்கிற சோகத்தை பார்த்த உடனே அவர் பார்த்த உடனே கேட்குறாரு, என்ன நடந்துச்சு அப்படின்னு. உடனே அவங்க சொல்றாங்க, ரெண்டு பிள்ளைகளும் எங்களுக்கு பிறக்கும் போதே இறந்துருச்சு, எங்களுக்கு வந்து இனி பிள்ளைக்கு வாய்ப்பு இல்லைன்னு டாக்டர் சொல்றாங்க. அந்த மாதிரி அவங்க ஏதோ ஒன்று சொல்றாங்க. இப்போ அந்த தேவ மனிதன் அழுகிறார், இருதயத்தின் ஆழத்திலிருந்து அழுகிறார். ஏறக்குறைய அரை மணி நேரத்திற்கு மேலாக அவர் ஜெபிக்கிறார். ஜெபத்துல அவரும் அழுகிறார், அந்த தாயாரும் அழுகிறார். இதுல பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவரை அழைத்து கொண்டு போன அவர் கணவர் இருக்கிறார். அவர் கணவர் அழவில்லை. இது கடந்த சில நாட்களுக்கு முன்பாக எனக்கு சொல்லப்பட்ட சாட்சி. அந்த கணவர் அழவில்லை. அந்த கணவர் இந்த ஊழியக்காரரை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். இவர் எப்படி நம்ம பிரச்சனைக்கு இவ்வளவு அழுகுறாரே, இவர் பிள்ளை இறந்ததை அடுத்த மார்த்தாளை போல சகஜமா எடுத்துக்கொண்டார்.
ஆனால் அந்த தாயாரால் எடுக்க முடியவில்லை. அந்த தாயார் அழுகிறாள், எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும், இருக்கிற ரெண்டு பிள்ளையுமே இறந்துருச்சு, எனக்கு பிள்ளை வேணும் என்று. ஆனால் அந்த தேவ மனிதன் அந்த பிரச்சனையை தன் பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு அழத் தொடங்குகிறார். அரை மணி நேரத்திற்கு மேலாக அவர் அழுகிறார், கண்ணீர் விட்டு. அழுது முடிக்கும் போது அவருக்குள்ளிருந்து தேவன் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை சொல்லுகிறார். அடுத்த வருஷம் இதே நாள் நீங்கள் என்னை சந்திக்க வரும்போது உங்கள் கையிலே ஒரு குழந்தை இருக்கும், கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் ஜெபத்திற்கு பதில் பெறுகிற முறை. நீங்கள் இருதயத்திலிருந்து உங்கள் இருதயம் உடைந்து கண்ணீரோடு கூட கேட்கப்படுகிற எந்த ஜெபத்திற்கும் தேவன் பதில் தராமல் போகவே முடியாது. அவர் அதை தட்டிவிட்டு அல்ல தட்டிவிட்டு போகவே மாட்டார். நான் உங்களுக்கு சொல்லுவேன், தேவனிடத்துல பெருமை உள்ளவனை ஆண்டவர் தூக்கி போட்டிருக்கிறார், எதிர்த்து நிற்கிறவனை தூக்கி போட்டிருக்கிறார். ஆனா தன் காலை பிடிச்சுக்கிட்டு அழுகிறவனை அவரால் தாண்டி போகவே முடியாது. ஏன் இந்த இடத்துல அவரால் தாண்ட முடியல தெரியுமா? மரியாள் பண்ண ஜெபத்துக்கும் மார்த்தாள் பண்ண ஜெபத்துக்கும் என்ன வித்தியாசம்? மார்த்தாள் இடத்துல அவளை தேற்றக்கூடிய வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை நல்லது, நான் வார்த்தையை குறை சொல்லவில்லை. ஆனால் மரியாள் இடத்துல கர்த்தருடைய இருதயத்தை உடைக்கக்கூடிய கண்ணீர் இருந்தது. அந்த கண்ணீர் இருதயத்தை, இயேசுவின் இருதயத்தை உடைத்து, வசனம் சொல்லுது, இயேசு கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார்னா யோசித்து பாருங்க, அவருக்கு நல்லாவே தெரியும் லாசரை உயிரோடு கூட எழுப்ப போறேன்னு சொல்லி. அப்படி தெரிஞ்சவரே ஆவியில கலங்குறார், கண்ணீர் விடுறார். அடுத்த வார்த்தை, எங்க வச்சிருக்கிறீங்க அவனை? இவகிட்ட கான்வர்சேஷனே கிடையாதுங்க. இதுதான் தேவனுடைய இருதயம். கர்த்தருடைய இருதயத்திலிருந்து நீங்கள் பதிலை வாங்குவது. உங்கள் ஜெபத்திற்கு நீங்கள் உண்மையான ஆழத்திலிருந்து, இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையான தேவையோடு கூட நீங்கள் ஜெபிப்பீர்களானால் இந்த காலை வேளையில கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை அதற்கு பதில் வராமல் போகவே போகாது. உன் கண்ணீரை தாண்டி கர்த்தரால் போக முடியாது.